அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துக்களும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு, நேரத்தை குறைகூறி சோர்ந்து நீ போகாதே. நல்ல நேரம் வரும் என்று நீண்ட நேரம் காத்திருந்தால், நல்ல நேரம் வரும் என்று நீண்ட நேரம் காத்திருந்தால், வந்த நேரம் போய்விடும், வராத நேரம் வந்துவிடும். நல்ல நேரம் வரும் என்று நீண்ட நேரம் காத்திருந்தால், வந்த நேரம் போய்விடும், வராத நேரம் வந்துவிடும். நேரத்தை குறைகூறி நெடுநாட்கள் நீ இருந்தால், நேரத்தை குறைகூறி நெடுநாட்கள் நீ இருந்தால், தேராது எது ஒன்றும் தீராது பிரச்சனையும். அறியாமை கொண்டு தெரியாமல் பேசாதே, அறியாமை கொண்டு தெரியாமல் பேசாதே, அனைத்துமே நல்லதுதான், அதை நீயும் புரிந்துவிடு. நினைத்ததை சாதிக்க நெஞ்சில் உறுதி கொண்டிடு, நினைத்ததை சாதிக்க நெஞ்சில் உறுதி கொண்டிடு. நேரம் காலம் பார்க்காமல் நேரத்தே செயல்படு. கால நேரத்தை கணக்கிட்டு காய் நகர்த்தி, கால நேரத்தை கணக்கிட்டு காய் நகர்த்தி, ஞாலத்திற்கு ஏற்றபடி நல்வழியை நீ நாடு. காலத்தை குறைகூறி காணாமல் போகாதே, காலத்தை குறைகூறி காணாமல் போகாதே, ஞாலத்தை வெறுத்து நலிவடைந்து வாழாதே. நொடிப்பொழுது கடந்தாலும் நோகடிக்கும் உன் வாழ்க்கை, நொடிப்பொழுது கடந்தாலும் நோகடிக்கும் உன் வாழ்க்கை. ஒவ்வொரு நொடியும் உனக்கென்று எண்ணமிடு, ஓங்கி உழைப்பதற்கு உதவும் என எண்ணிவிடு, ஓங்கி உழைப்பதற்கு உதவும் என எண்ணிவிடு. உழைத்து பிழைத்திட உற்சாகம் கொண்டு விடு. வந்த நேரத்தை வாழ்த்து கூறி வரவேற்றால், வந்த நேரத்தை வாழ்த்து கூறி வரவேற்றால், எல்லா நேரமும் நல்ல நேரம் ஆகிவிடும். நல்ல நேரம் வரும் என்று நீண்ட நேரம் காத்திருந்தால், வந்த நேரம் போய்விடும், வராத நேரம் வந்துவிடும். நேரத்தை குறைகூறி நெடுநாட்கள் நீ இருந்தால், தேராது எது ஒன்றும் தீராது பிரச்சனையும். அறியாமை கொண்டு தெரியாமல் பேசாதே, அனைத்துமே நல்லதுதான், அதை நீயும் புரிந்துவிடு. நினைத்ததை சாதிக்க நெஞ்சில் உறுதி கொண்டிடு, நேரம் காலம் பார்க்காமல் நேரத்தே செயல்படு. கால நேரத்தை கணக்கிட்டு காய் நகர்த்தி ஞாலத்திற்கு ஏற்றபடி நல்வழியை நீ நாடு. காலத்தை குறைகூறி காணாமல் போகாதே, ஞாலத்தை வெறுத்து நலிவடைந்து வாழாதே.
நொடிப்பொழுது கடந்தாலும் நோகடிக்கும் உன் வாழ்க்கை. ஒவ்வொரு நொடியும் உனக்கென்று எண்ணமிடு. ஓங்கி உழைப்பதற்கு உதவும் என எண்ணிவிடு. உழைத்து பிழைத்திட உற்சாகம் கொண்டு விடு. வந்த நேரத்தை வாழ்த்து கூறி வரவேற்றால் எல்லா நேரமும் நல்ல நேரம்.